Allavaithadupom News சேனலுடன் இணைந்திருங்கள். மறைந்த தந்தைக்கு இறந்த பிறகு செய்யப்பட வேண்டிய சடங்குகளைச் செய்ய வேண்டி உதவி கோரிய மகன் ஓடோடி வந்து உதவிய ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளை. மனம் நெகிழ்ந்து கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்த குடும்பம். அனைவரும் வியந்து பாராட்டிய தருணம். The living God, நடமாடும் தெய்வம் என்று எல்லோராலும் வணங்கப்படுபவர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது ஆச்சாரியராக எழுந்தருளியிருந்த ஸ்ரீ மகா பெரியவாள் எனப்படும் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அம்மகான் தனது தெய்வத்தின் குரல் என்ற நூலில் இறந்தவர்களின் சடலத்திற்கு நாம் செய்யக்கூடிய ஈமச் சடங்குகள் அஸ்வமேத யாகத்திற்கு சமமானவை என்று சொல்கிறார். அநாத பிரேதா சமஸ்காராத் அஸ்வமேத பலம் லபேத் என்ற வாக்கியத்திற்கு இணங்க ஒருவர் மரணம் அடையும் போது அவருக்கான ஈமக்கிரியைகளை செய்ய இயலாமல் அந்த குடும்பம் தவிக்கும் பொழுது இறந்த நபர் எந்த மதத்தையோ சாதியையோ குலத்தையோ சார்ந்தவராக இருந்தாலும் அவரவர் குல வழக்கப்படி ஈமக்கிரியைகள் செய்வதற்காக ஒவ்வொருவரும் தம்மால் இயன்ற பொருளுதவியை செய்து அவரது ஆன்மா சாந்தி பெறுவதற்கு உதவி செய்தால் அதுவே யாகங்களில் தலையாய அஸ்வமேத யாகம் செய்த பலன் தரும் என்பது காஞ்சி மகா பெரியவாளின் அமுத வாக்காக விளங்குகிறது. அதை சிரமேற்கொண்டு விசேஷமாக அந்த புனித பணியில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்த ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளை இதுவரை சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரேத சமஸ்காரங்களை, அதாவது இறுதி சடங்குகளை சாதி, மதம், இனம், மொழி ஆகிய வேறுபாடுகளின்றி மேற்கொண்டு வருகிறது. அவ்வகையில் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளை சார்பாக கடந்த வாரம் சென்னை குரோம்பேட்டை புருஷோத்தம நகர் பகுதியைச் சேர்ந்த திரு வெங்கடேசன் அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள்.
மறைந்த திரு வெங்கடேசன் அவர்களின் புதல்வன் திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் தனது தந்தையாரின் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் நாள் காரியங்களை, அதாவது சடங்குகளை செய்வதற்கு நிதி உதவி அளித்திட ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலரும் முனைவருமான லயன் திரு கோவிந்தராஜன் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்தார். இதனை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு மறைந்த திரு வெங்கடேசன் அவர்களுடைய ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாவது நாள் காரியங்களை ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் லயன் திரு கோவிந்தராஜன் அவர்கள் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பூரணமாக செய்து வைத்தார்கள். அதை கண்டு வியந்த மறைந்த திரு வெங்கடேசன் அவர்களின் புதல்வன் திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் தனது கோடான கோடு நன்றியை ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளைக்கு தெரிவித்துக் கொண்டார்கள். நேயர்களே, நமது Allavai Thadupom News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.